என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் உள்ள கவலைகளையும் சந்தேகங்களையும் நீக்குங்கள். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையையும் மாற்ற நான் வல்லமை உள்ளவன். உன் துயரங்களை நான் அறிவேன், உன் தேவைகளை நான் புரிந்து கொள்கிறேன். என் கருணையால் உன் வாழ்வில் அமைதியும் ஆசீர்வாதமும் பொழியும். உன் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் நிலைத்திருக்கும். என் மீது நம்பிக்கை வைத்துக்கொள், நான் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்துவேன். இந்த நாள் முதல் உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்லட்டும். உன் மனதில் இருக்கும் பயத்தையும் கவலையையும் விட்டுவிடு. நான் உன் பாதுகாவலன், உன் வழிகாட்டி. உன் ஒவ்வொரு அடியையும் நான் நடத்துகிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் நலனையும் நான் கவனிக்கிறேன். உன் குழந்தைகள் நல்லொழுக்கத்துடன் வளரும் வகையில் நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஞானத்தில் வளர்ந்து, அறிவில் சிறந்து, பண்பாடு மிக்கவர்களாக மாறுவார்கள். உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்திருக்கும். இந்த சோதனைகள் உன்னை பலவீனப்படுத்த வந்தவை அல்ல, மாறாக உன்னை வலுப்படுத்தவும் உன் விசுவாசத்தை பலமாக்கவும் வந்தவை. ஒவ்வொரு சோதனையும் உன் வாழ்க்கையின் பாடப்புத்தகத்தில் ஒரு பக்கம். இந்த பக்கங்கள் உன்னை பக்குவப்படுத்தி ஞானத்தில் வளர்ச்சி அடைய உதவும். நான் உன் ஒவ்வொரு சோதனையையும் உன் வெற்றிக்கான அடித்தளமாக மாற்றுவேன். வறுமை என்பது பொருள் இல்லாமையால் மட்டும் வருவதல்ல. மன வறுமையும் ஆன்மீக வறுமையும் உன்னை உண்மையில் ஏழையாக்குகிறது. என் அருளால் உன் வாழ்வில் எல்லா வகையான வறுமையும் நீங்கும். பொருள் சார்ந்த செல்வம் மட்டுமல்ல, மன அமைதி, இதய திருப்தி, ஆன்மீக வளம் இவை அனைத்தும் உன் வாழ்வில் நிரம்பும். நான் உன் வீட்டை என் ஆசீர்வாதங்களின் கோவிலாக மாற்றுவேன். உன் வீட்டில் சாந்தியும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைத்திருக்கும். குடும்ப உறவுகள் என்பது எனக்கு மிகவும் பிரியமான விஷயம். நான் அன்பின் இறைவன். உன் குடும்பத்தில் அன்பு, பொறுமை, புரிதல், மன்னிப்பு இவை அனைத்தும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் துணையுடன் உன் உறவு அன்பினால் பலப்படும். ஒருவரையொருவர் மதித்து, புரிந்து கொண்டு, சிறிய விஷயங்களுக்காக கோபப்படாமல் இருக்கும் வகையில் நான் உங்கள் இருவரின் இதயங்களையும் தொடுவேன். பொறுமையும் மன்னிப்பும் உங்கள் உறவின் அடிப்படையாக இருக்கும். உன் குழந்தைகள் என் கொடை. அவர்கள் உன் மூலமாக என்னிடம் வந்திருக்கிறார்கள். அவர்களை நல்லவர்களாக வளர்க்கும் பொறுப்பு உன்னிடம் இருக்கிறது.
நான் அவர்களின் ஆரோக்கியத்தை காப்பாற்றுவேன், அவர்களின் அறிவை வளர்ப்பேன், அவர்களை நல்லொழுக்கமுள்ள குழந்தைகளாக மாற்றுவேன். அவர்கள் மெய்யை புரிந்து கொள்ளும் சக்தி பெறுவார்கள். அவர்களை நல்ல கல்வியும் நல்ல நடத்தையும் அடைய செய்வேன். உன் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். சில நேரங்களில் உனக்கு எந்த முடிவு எடுப்பதென்று தெரியாமல் இருக்கும். உன் மனதில் குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும். அந்த நேரத்தில் நான் உன் மனதை அமைதியாக்குவேன். உன் பாதையை ஒளியால் நிரப்புவேன். எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை நான் உனக்கு காண்பிப்பேன். உன் மனதில் தோன்றும் இருட்டையும் சந்தேகத்தையும் நீக்கி தெளிவான பார்வையை உனக்கு அளிப்பேன். உன் எண்ணங்களும் செயல்களும் உன் வாழ்க்கையின் அடிப்படை. நேர்மறையான எண்ணங்கள் உன்னை உயர்த்தும், எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை தாழ்த்தும். என் ஆசீர்வாதத்தால் உன் மனதில் எப்போதும் நேர்மறையான எண்ணங்களே நிலைத்திருக்கும். உன் செயல்கள் நீதியுள்ளதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும். உன் நடத்தை மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். நான் உன்னை மிகுந்த அன்புடன் கவனிக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவையும் நான் பார்க்கிறேன். உன் இதயத்தில் உள்ள ரகசியங்களையும் நான் அறிவேன். உன் கண்ணீரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உன் மகிழ்ச்சியில் நான் பங்கேற்கிறேன். உன் துயரத்தில் நான் உன் அருகிலிருந்து உன்னை தேற்றுகிறேன். என் அன்பு உன்னை எப்போதும் சுற்றி வளைத்திருக்கிறது. என் பாதுகாப்பின் கவசம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. உன் கனவுகள் என்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்றன. உன் இதயத்தில் இருக்கும் ஆசைகளை நான் அறிவேன். உன் நல்ல ஆசைகளையும் நல்ல கனவுகளையும் நான் நிறைவேற்றுவேன். அதுவும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக நிறைவேற்றுவேன். உன் கற்பனைக்கு எட்டாத வகையில் நான் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்துவேன். ஆனால் நீ என் மீது முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் வைக்க வேண்டும். நம்பிக்கை என்பது என் மீதான உன் அன்பின் வெளிப்பாடு. விசுவாசம் என்பது உன் இதயத்தில் இருக்கும் உறுதியான நம்பிக்கை. இந்த இரண்டும் இல்லாமல் நான் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய முடியாது. அன்பு இல்லாத இடத்தில் அற்புதங்கள் நிகழாது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் ஆசீர்வாதங்கள் பொழியாது. உன் இதயம் என் மீதான அன்பினால் நிரம்பியிருக்கட்டும். உன் மனம் என் மீதான நம்பிக்கையால் பலப்பட்டிருக்கட்டும். இன்று நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறேன். உன் கடந்த காலத்தின் துக்கங்களையும் தோல்விகளையும் நான் அழித்து விடுகிறேன். உன் புதிய வாழ்க்கை இன்று தொடங்குகிறது. நான் உன் எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டேன். உன் தவறுகளை நான் நினைவில் வைத்திருக்கவில்லை. உன் எதிர்காலம் பிரகாசமானது.
உன் வரும் நாட்கள் ஆசீர்வாதமானவை. என் அருளால் உன் வாழ்வில் செல்வம் பெருகும். இது பொருள் சார்ந்த செல்வம் மட்டுமல்ல, மன செல்வம், ஆன்மீக செல்வம், உறவுகளின் செல்வம் என அனைத்து வகையான செல்வங்களும் உன் வாழ்வில் நிறையும். உன் மனதில் சாந்தி நிலைத்திருக்கும். எந்தச் சூழ்நிலையிலும் உன் மனம் அமைதியாக இருக்கும். மகிழ்ச்சி உன் இதயத்தில் எப்போதும் நிலைத்திருக்கும். இந்த மகிழ்ச்சி வெளிப்புற சூழ்நிலைகளால் அல்ல, மாறாக உன் உள்ளத்தில் இருக்கும் என் அன்பினால் உண்டாகும் மகிழ்ச்சி. நான் உன் வீட்டை என் ஆசீர்வாதங்களின் கோவிலாக மாற்றுகிறேன். உன் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொருவரும் என் அன்பை உணர்வார்கள். உன் வீட்டில் வரும் விருந்தினர்கள் அமைதியை அனுபவிப்பார்கள். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு அறையிலும் என் பிரசன்னம் நிரம்பியிருக்கும். உன் வீட்டின் சுவர்களே என் அன்பின் சாட்சியாக நிற்கும். இன்று நான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் என் ஆசீர்வாதங்களை அனுபவிப்பார்கள். உன் முயற்சிகள் வெற்றியால் முடியும். உன் பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறும். நீ எங்கே சென்றாலும் என் அருளின் முத்திரை உன்னை பாதுகாக்கும். உன் பயணங்கள் பாதுகாப்பானவையாக இருக்கும். உன் வேலையில் நீ வெற்றி பெறுவாய். உன் உறவுகள் பலமாக இருக்கும். உன் ஆரோக்கியம் சிறந்திருக்கும். உன் எல்லா தேவைகளும் சரியான நேரத்தில் பூர்த்தியாகும். உன் வழியில் இருக்கும் எல்லா தடைகளையும் நான் அழித்து விடுவேன். உன் எதிரிகள் உன் நண்பர்களாக மாறுவார்கள். உன்னை எதிர்ப்பவர்கள் உன்னை ஆதரிப்பார்கள். உன் பெயர் கனத்துடன் சொல்லப்படும். உன் புகழ் எல்லா திசைகளிலும் பரவும். உன் நல்ல செயல்கள் பலருக்கு உதாரணமாக இருக்கும். நீ சோர்ந்து போகக் கூடாது. எந்தச் சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை இழக்காதே. நான் எப்போதும் உன் அருகிலிருக்கிறேன். உன் பலவீனமான தருணங்களில் நான் உன்னை பலப்படுத்துவேன். உன் சந்தேகத்தின் நேரத்தில் நான் உன் விசுவாசத்தை வலுப்படுத்துவேன். உன் பயத்தின் நேரத்தில் நான் உன் தைரியத்தை அதிகரிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்துக்கொள். என் அன்பில் நம்பிக்கை வைத்துக்கொள். என் வல்லமையில் நம்பிக்கை வைத்துக்கொள். நான் உன் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாற்றங்கள் படிப்படியாக நடைபெறும். சில மாற்றங்களை நீ உடனே பார்க்கலாம், சில மாற்றங்கள் காலப்போக்கில் வெளிப்படும். ஆனால் நிச்சயமாக அனைத்து மாற்றங்களும் உன் நன்மைக்காகத்தான். என் ராஜ்யம் அன்பு, நீதி, சாந்தி, மகிழ்ச்சி இவற்றின் ராஜ்யம். இந்த ராஜ்யம் உன் வீட்டிலும் உன் இதயத்திலும் நிறுவப்பட வேண்டும். உன் வீட்டில் அன்பு ஆட்சி செய்யட்டும். உன் உறவுகளில் நீதி நிலைத்திருக்கட்டும். உன் மனதில் சாந்தி நிரம்பியிருக்கட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொப்பளித்துக் கொண்டிருக்கட்டும்.
உன் வாழ்க்கை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆன்மீக விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் சமநிலை இருக்க வேண்டும். உலக விஷயங்களும் அவசியம், ஆன்மீக விஷயங்களும் அவசியம். இரண்டுக்கும் சரியான இடம் கொடுக்க வேண்டும். நான் உன் எல்லா தேவைகளையும் அறிந்திருக்கிறேன். உன் வேண்டுதல்களை நான் கேட்கிறேன். உன் அழுகையை நான் பார்க்கிறேன். உன் மனதில் இருக்கும் ஆசைகளை நான் புரிந்து கொள்கிறேன். முழு மனதுடன் என்னிடம் சரணடைந்துவிடு. உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை என் கையில் ஒப்படைத்துவிடு. நான் உன் வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் ஆசீர்வாதங்களை பொழிவேன். இவை பொருள் சார்ந்த ஆசீர்வாதங்களாக மட்டுமல்லாமல் மன அமைதி, இதய மகிழ்ச்சி, உறவுகளில் நல்லிணக்கம், ஆரோக்கியம், ஞானம், புரிதல் போன்ற ஆன்மீக ஆசீர்வாதங்களாகவும் இருக்கும். என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் தொடும். உன் குடும்ப உறவுகள் உன் வாழ்க்கையின் அடிப்படை. இந்த உறவுகளில் நல்லிணக்கம், அன்பு, ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் துணையுடன் உன் உறவு அன்பு, மதிப்பு, புரிதல் இவற்றின் அடிப்படையில் வலுப்பட வேண்டும். ஒருவரையொருவர் ஆதரித்து, ஊக்குவித்து, சிறிய குறைகளை மன்னித்து, மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். குழந்தைகள் என் அன்பின் அடையாளம். அவர்கள் நல்லொழுக்கத்துடன் வளர பெற்றோரின் அன்பும் வழிகாட்டுதலும் அவசியம். பொறுமையுடன் அவர்களை வளர்க்க வேண்டும். கண்டிப்பும் அன்பும் சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். என் ஆசீர்வாதத்தால் உன் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நல்ல பண்புகளுடனும் வளர்வார்கள். வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் வருவது இயற்கை. இந்த சோதனைகள் உன்னை அழிக்க வந்தவை அல்ல, மாறாக உன்னை பலப்படுத்தவும் பக்குவப்படுத்தவும் வந்தவை. ஒவ்வொரு சோதனையும் உன்னை ஒரு படிமேல் ஏற்றும் படிக்கட்டு. சோதனைகளை சந்திக்கும்போது சோர்ந்து போகாமல் நம்பிக்கையுடன் இரு. நான் உன் அருகிலிருந்து உன்னை பலப்படுத்துகிறேன். உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை நிலைநிறுத்து. எதிர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் வராமல் பார்த்துக்கொள். உன் வார்த்தைகள் மற்றவர்களை கேவலப்படுத்தாமல் ஊக்குவிக்கும் விதமாக இருக்கட்டும். உன் செயல்கள் நேர்மையானவையாகவும் நீதியானவையாகவும் இருக்கட்டும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக விளங்கட்டும். நீ துயரப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் வலியை நான் ஆற்றுகிறேன். உன் மனதில் இருக்கும் கவலையை நான் அகற்றுகிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது.
என் அரவணைப்பு உன்னை பாதுகாக்கிறது. என் தோளில் சாய்ந்து உன் சுமைகளை இறக்கிவிடு. இந்த நாள் முதல் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக மாற்றும் விதமாக இருக்கும். என் வழிகாட்டுதல் உன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கும். தவறான பாதையில் செல்லாமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். சரியான பாதையில் செல்லும் விதமாக உன் மனதில் தெளிவை ஏற்படுத்துவேன். உன் இதயம் எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளும். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நான் சொல்வதை முழுமையாக நம்பு. என் மீது உன் நம்பிக்கையை வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் நான் அற்புதங்களை நிகழ்த்துவேன். இந்த அற்புதங்கள் உன் கண்களால் காணக்கூடியவையாகவும் உன் இதயத்தால் உணரக்கூடியவையாகவும் இருக்கும். இன்று முதல் நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியங்கள் என் அருளின் பெயரால் நிறைவேறும். உன் கடந்த காலத்தின் சுமைகளை விட்டுவிடு. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய தொடக்கம். நேற்றைய தோல்விகள் இன்றைய வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடாது. நேற்றைய துக்கங்கள் இன்றைய மகிழ்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. உன் மனதில் உள்ள கவலைகளையும் சந்தேகங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அவை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் தடைக்கற்கள். கவலை உன் மனதின் அமைதியை கெடுக்கும். சந்தேகம் உன் நம்பிக்கையை பலவீனப்படுத்தும். பதிலாக உன் மனதில் நம்பிக்கையையும் ஆசையையும் நிரப்பிக்கொள். நம்பிக்கை உன்னை வலுப்படுத்தும். ஆசை உன்னை இலக்கை நோக்கி செலுத்தும். நான் உன்னை புதுப்பிக்கிறேன். உன் மனதை புதுப்பிக்கிறேன். உன் இதயத்தை புதுப்பிக்கிறேன். உன் வாழ்க்கையை புதுப்பிக்கிறேன். பழைய நீ இறந்துவிட்டாய், புதிய நீ பிறந்திருக்கிறாய். இந்த புதிய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகும் அனுபவங்கள் உன் கற்பனைக்கு எட்டாதவை. நான் உன் ஒவ்வொரு தேவையையும் அறிந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு ஆசையையும் புரிந்திருக்கிறேன். உன் வேண்டுதல்களை நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் வேண்டுதல்களையும் நான் அறிவேன். நீ வாயால் சொல்லாத வேண்டுதல்களையும் நான் புரிந்து கொள்கிறேன். முழு மனதுடன் என்னிடம் சரணடைந்துவிடு. உன் வாழ்க்கையின் பொறுப்பை என் கையில் ஒப்படைத்துவிடு. நான் உன்னை நல்ல இடத்திற்கு கொண்டு சென்று சேர்ப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் ஆசீர்வாதங்களைப் பொழிவேன். இவை பொருள் சார்ந்த ஆசீர்வாதங்களாக மட்டுமல்ல, ஆன்மீக ஆசீர்வாதங்களாகவும் இருக்கும். மன அமைதி, இதய மகிழ்ச்சி, உறவுகளில் நல்லிணக்கம், ஆரோக்கியம், ஞானம், புரிதல் இவை அனைத்தும் உன் வாழ்வில் நிறையும். இந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும்.
குடும்ப உறவுகள் உன் வாழ்க்கையின் அடித்தளம். இந்த அடித்தளம் வலுவாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையின் கட்டிடம் உறுதியாக நிற்கும். நான் உன் குடும்ப உறவுகளில் நல்லிணக்கத்தையும் அன்பையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்துகிறேன். உன் துணையுடன் உன் உறவு அன்பு, மதிப்பு, புரிதல் இவற்றின் அடிப்படையில் வலுப்படும். நீங்கள் ஒருவரையொருவர் ஆதரிப்பீர்கள், ஊக்குவிப்பீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகளுக்காக கோபப்படாமல் பொறுமையுடன் பேசி புரிந்து கொள்வீர்கள். ஒருவரின் குறைகளை மற்றவர் மன்னிப்பார். ஒருவரின் வெற்றியில் மற்றவர் மகிழ்வார். ஒருவரின் துக்கத்தில் மற்றவர் பங்கேற்பார். இப்படி உங்கள் உறவு இன்னும் ஆழமாகவும் பலமாகவும் மாறும். குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குழந்தைகள் கடவுளின் கொடை. அவர்கள் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அர்த்தத்தையும் சேர்க்கிறார்கள். என் ஆசீர்வாதத்தால் உன் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நல்ல பண்புகளுடனும் வளர்வார்கள். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் நடத்தை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். அவர்கள் உலகில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றலுடன் வளர்வார்கள். வாழ்க்கையில் நீ பல பாதைகளை சந்திக்க நேரிடும். சில நேரங்களில் எந்த பாதையில் செல்வது என்று தெரியாமல் குழப்பம் ஏற்படலாம். உன் மனதில் பயமும் சந்தேகமும் இருக்கலாம். அந்த நேரத்தில் நான் உன் பாதையை ஒளியால் நிரப்புவேன். உன் மனதில் உள்ள இருளையும் குழப்பத்தையும் அகற்றுவேன். சரியான பாதையை உனக்குக் காண்பிப்பேன். உன் இதயம் சரியான முடிவை எடுக்கும் வகையில் வழி நடத்துவேன். நீ காணும் கனவுகள் உன் வாழ்க்கையின் இலக்குகள். இந்த கனவுகள் வெறும் கற்பனை அல்ல, மாறாக நான் உன் இதயத்தில் விதைத்த விதைகள். நான் உன் கனவுகளை நிறைவேற்றுவேன். அதுவும் நீ நினைத்ததை விட பெரிய அளவில் நிறைவேற்றுவேன். உன் கற்பனைக்கு எட்டாத வகையில் உன் கனவுகளை மெய்ப்படுத்துவேன். ஆனால் நீ என் மீது முழு நம்பிக்கையும் விசுவாசமும் வைக்க வேண்டும். நம்பிக்கையும் விசுவாசமும் உன் வாழ்க்கையின் முக்கியமான கூறுகள். நம்பிக்கை என்பது என் மீதான உன் அன்பின் வெளிப்பாடு. விசுவாசம் என்பது உன் இதயத்தில் இருக்கும் உறுதியான நம்பிக்கை. இந்த இரண்டும் இல்லாமல் நான் உன் வாழ்க்கையில் முழுமையான அற்புதங்களை செய்ய முடியாது. உன் இதயம் என் மீதான அன்பினால் நிரம்பியிருக்கட்டும். உன் மனம் என் மீதான நம்பிக்கையால் பலமாகட்டும். நான் உன் வாழ்க்கையில் செல்வத்தையும் சாந்தியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வர விரும்புகிறேன். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, மன செல்வம், உறவுகளின் செல்வம், அனுபவங்களின் செல்வம், ஞானத்தின் செல்வம் இவை அனைத்தும் சேர்ந்ததே. சாந்தி என்பது உன் மனதின் அமைதி, உன் இதயத்தின் நிம்மதி. மகிழ்ச்சி என்பது உன் ஆன்மாவின் திருப்தி, உன் வாழ்க்கையின் பூரணத்துவம்.
நான் உன் வீட்டை என் ஆசீர்வாதங்களின் கோவிலாக மாற்றுகிறேன். உன் வீட்டில் வசிக்கும் ஒவ்வொருவரும் என் அன்பை உணர்வார்கள். உன் வீட்டில் நுழையும் ஒவ்வொருவரும் அமைதியை அனுபவிப்பார்கள். உன் வீட்டின் சுவர்களே என் பிரசன்னத்தால் நிறைந்திருக்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சி எப்போதும் நிலைத்திருக்கும். சோகமும் கவலையும் உன் வீட்டை நெருங்க முடியாது. நான் அற்புதங்களைச் செய்பவன். அசாத்தியமானவற்றை சாத்தியமாக்குபவன். நம்ப முடியாதவற்றை நம்பக்கூடியதாக மாற்றுபவன். நான் உன் வாழ்க்கையிலும் இதுபோன்ற அற்புதங்களை நிகழ்த்த முடியும். உன் வாழ்க்கையின் இயலாமைகள் ஆற்றலாக மாறும். உன் பலவீனங்கள் பலமாக மாறும். உன் தோல்விகள் வெற்றியாக மாறும். உன் துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறும். நான் உன்னை எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கிறேன். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களின் திட்டங்கள் தோல்வியடையும். உன்மீது கோபம் கொண்டவர்களின் மனம் மாறும். உன்னை வெறுப்பவர்கள் உன்னை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். உன் எதிரிகள் உன் நண்பர்களாக மாறுவார்கள். தீமை உன்னை நெருங்க முடியாது. உன் முயற்சிகளுக்கு நான் வெற்றியை அளிக்கிறேன். நீ எந்த வேலையை கையில் எடுத்தாலும் அது வெற்றியாக முடியும். உன் திட்டங்கள் சாதகமாக நிறைவேறும். உன் ஆசைகள் பூர்த்தியாகும். உன் முயற்சிகளுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். உன் உழைப்பு வீணாகாது. உன் கடின உழைப்பிற்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கும். உன் வழியில் இருக்கும் தடைகளை நான் அகற்றுகிறேன். மலை போன்ற பிரச்சனைகள் மணல் குன்றுகளாக மாறும். தீர்க்க முடியாததாக தோன்றும் பிரச்சனைகள் எளிதாக தீர்ந்துவிடும். நீ நினைத்துப் பார்க்காத வழிகளில் தீர்வுகள் கிடைக்கும். உன் வழியில் ஒளி பரவும். இருள் விலகிப் போகும். குழப்பம் தெளிவாகும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது சோர்ந்து போவது இயல்பு. ஆனால் நான் உன்னை சோர்ந்து போக வேண்டாம் என்கிறேன். மாறாக என் மீது நம்பிக்கை வைக்கச் சொல்கிறேன். கஷ்டங்கள் நிரந்தரமானவை அல்ல, தற்காலிகமானவை. இந்த கஷ்ட காலங்கள் கடந்துவிடும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான நாட்கள் வரும். உன் கண்களில் மகிழ்ச்சி ஒளியும். உன் முகத்தில் புன்னகை மலரும். நான் உன் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வருகிறேன். எதிர்மறையான சிந்தனைகள் உன் மனதிலிருந்து அகன்றுவிடும். நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் நிலைத்திருக்கும். நம்பிக்கை உன் இதயத்தில் வலுப்படும். ஆசை உன் மனதில் பலமாகும். உன் வாழ்க்கையின் திசையே மாறிவிடும்.
நல்ல திசையில் உன் வாழ்க்கை பயணிக்கும். என் ராஜ்யம் அன்பு, நீதி, அமைதி, மகிழ்ச்சி இவற்றின் ராஜ்யம். இந்த ராஜ்யம் உன் வீட்டிலும் உன் இதயத்திலும் நிறுவப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அன்பு உன் உறவுகளை வழிநடத்தட்டும். நீதி உன் செயல்களை வழிநடத்தட்டும். அமைதி உன் மனதில் நிலைத்திருக்கட்டும். மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் கொப்பளித்துக் கொண்டிருக்கட்டும். உன் வாழ்க்கை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். சிக்கலான விஷயங்களை எளிமையாக்கும் ஆற்றலை நான் உனக்கு அளிக்கிறேன். கடினமான சூழ்நிலைகளை எளிதாக கையாளும் திறமையை உனக்கு கொடுக்கிறேன். பிரச்சனைகளை தீர்வுகளாக மாற்றும் வல்லமையை உன்னில் ஏற்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆன்மீக விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடு. உலக விஷயங்களும் அவசியம், ஆன்மீக விஷயங்களும் அவசியம். இரண்டுக்கும் சரியான இடம் கொடுத்தால் உன் வாழ்க்கை சமநிலையில் இருக்கும். ஒன்றை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு ஏற்படும். நான் உன் எல்லா தேவைகளையும் அறிந்தவன். உன் உடல் தேவைகளையும் மன தேவைகளையும் ஆன்மீக தேவைகளையும் நான் புரிந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு தேவைக்கும் நான் பதில் அளிக்கிறேன். சரியான நேரத்தில் சரியான வகையில் உன் தேவைகள் பூர்த்தியாகும். நீ கேட்காமலே நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்புமுனையை ஏற்படுத்த முடியும். இந்த திருப்புமுனை உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் சாதகமாக பாதிக்கும். உன் குடும்ப வாழ்க்கை சிறப்படையும். உன் உறவுகள் வலுப்படும். உன் ஆரோக்கியம் மேம்படும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் மகிழ்ச்சி பெருகும். உன் அமைதி நிலைத்திருக்கும். நான் உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்புவேன். உன் இதயத்தில் சந்தோஷம் கொப்பளித்துக் கொண்டிருக்கும். உன் முகத்தில் புன்னகை எப்போதும் இருக்கும். உன் கண்களில் ஒளி ஜொலிக்கும். உன் குரலில் மகிழ்ச்சியின் இசை ஒலிக்கும். உன்னை பார்க்கும் அனைவரும் உன் மகிழ்ச்சியை உணர்வார்கள். உன் மகிழ்ச்சி மற்றவர்களுக்கும் பரவும். உன் குடும்ப உறவுகளில் சாந்தியை ஏற்படுத்துவேன். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் நீடிக்காது. சிறிய கருத்து வேறுபாடுகள் விரைவில் தீர்ந்துவிடும். அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒருவரின் வலியில் மற்றவர் பங்கேற்பார். ஒருவரின் மகிழ்ச்சியில் மற்றவர் சந்தோஷப்படுவார். குடும்பம் ஒரு அழகான கூட்டம் போல் இருக்கும். நீ என் வார்த்தைகளில் முழுமையான நம்பிக்கையை வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்துவேன். இந்த அற்புதங்கள் உன் எதிர்பார்ப்பை மீறும், உன் கற்பனைக்கு எட்டாதவை.
உலகம் ஆச்சரியப்படும் வகையிலான அற்புதங்கள். இந்த அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, உன் குடும்பத்தின் வாழ்க்கையிலும் நிகழும். இந்த நாள் முதல் நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். உன் எல்லா கனவுகளும் நிறைவேறும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியங்கள் என் அருளின் பெயரால் நீ அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமான நாள். உன் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியான நொடி. உன் ஒவ்வொரு மூச்சும் நன்றியுணர்வால் நிறைந்த மூச்சு. என் அன்பு குழந்தையே, இதுதான் நான் உனக்காக தயாரித்திருக்கும் அழகான எதிர்காலம். இந்த எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. என் அன்பில் நம்பிக்கை வைத்துக்கொள். என் வல்லமையில் நம்பிக்கை வைத்துக்கொள். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வாதங்களால் நிரப்பி மகிழ்ச்சியாக்குவேன். உன் ஆன்மா என் அன்பின் வீடு. உன் இதயம் என் அமைதியின் கோவில். உன் மனம் என் ஞானத்தின் களஞ்சியம். உன் உடல் என் சக்தியின் ஆலயம். நான் உன்னில் வசிக்கிறேன், நீ என்னில் வசிக்கிறாய். இந்த ஐக்கியம் உன் வாழ்க்கையின் அடிப்படை. இந்த ஐக்கியத்தை யாராலும் உடைக்க முடியாது. இந்த அன்பின் பிணைப்பை எதாலும் அறுக்க முடியாது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பியிருக்கிறது. உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பும் என் அன்பின் பாடல். உன் ஒவ்வொரு எண்ணமும் என் வழிகாட்டுதலால் சுத்திகரிக்கப்படுகிறது. உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் கருணையை பிரதிபலிக்கிறது. உன் ஒவ்வொரு செயலும் என் நீதியை வெளிப்படுத்துகிறது. உன் வாழ்க்கையின் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வலிகளை நான் குணப்படுத்துகிறேன். உன் பழைய காயங்கள் ஆறிப்போகும். உன் உள்ளத்தில் இருக்கும் கசப்பு மறைந்துவிடும். உன் மனதில் இருக்கும் கோபம் அன்பாக மாறும். உன் இதயத்தில் இருக்கும் பயம் தைரியமாக மாறும். உன் ஆன்மாவில் இருக்கும் அமைதியின்மை சாந்தியாக மாறும். என் அருளால் உன் நினைவுகள் சுத்திகரிக்கப்படும். வலி தரும் நினைவுகள் மறைந்துவிடும். மகிழ்ச்சி தரும் நினைவுகள் பலப்படும். தோல்வியின் நினைவுகள் வெற்றியின் அடையாளங்களாக மாறும். துக்கத்தின் நினைவுகள் ஞானத்தின் பாடங்களாக மாறும். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்திற்கு தூண்டுதலாக மாறும். உன் உள்ளத்தில் இருக்கும் தாழ்வு மனப்பான்மையை நான் அகற்றுகிறேன். நீ யார் என்பதை உனக்கு நினைவூட்டுகிறேன். நீ என் அன்பின் குழந்தை. நீ என் கண்ணின் மணி. நீ என் இதயத்தின் மகிழ்ச்சி. நீ என் அன்பின் கிரீடம். உன் மதிப்பு அளவிட முடியாதது. உன் சிறப்பு ஒப்பிட முடியாதது. உன் வாழ்க்கையில் புதிய நட்புகள் பிறக்கும். இந்த நட்புகள் உன் வாழ்க்கையை வளமாக்கும். உன்னை புரிந்து கொள்ளும் நண்பர்கள் கிடைப்பார்கள். உன் துக்கத்தில் உன்னுடன் இருக்கும் நண்பர்கள் கிடைப்பார்கள். உன் மகிழ்ச்சியில் பங்கேற்கும் நண்பர்கள் கிடைப்பார்கள்.
இந்த நண்பர்கள் உன் வாழ்க்கையின் அழகான அங்கங்களாக மாறுவார்கள். உன் சமுதாயத்தில் நீ மதிக்கப்படுவாய். உன் நல்ல குணங்கள் அனைவருக்கும் தெரியும். உன் நேர்மையான நடத்தை எல்லோரையும் கவரும். உன் அன்பான இயல்பு எல்லோரையும் ஈர்க்கும். உன் உதவும் மனப்பான்மை எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்கும். நீ சமுதாயத்தின் ஒளிவிளக்காக மாறுவாய். உன் ஞானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். புத்தகங்களில் மட்டுமல்ல, அனுபவங்களில் இருந்தும் நீ கற்றுக்கொள்வாய். வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு ஒரு பாடம். ஒவ்வொரு சந்திப்பும் உனக்கு ஒரு கற்றல். ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு வளர்ச்சி. இப்படி நீ ஞானத்தில் முதிர்ச்சி அடைந்து கொண்டே இருப்பாய்.